ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் சியாஸுங்க. இது மாருதியில் நெக்ஸால் வந்த சியாஸுங்க, ஹைப்ரிட் இன்ஜின். இது வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடலுங்க. செவன்டீனுக்கு eighteen registration, single owner, twenty three நம்பருங்க. One lakh ten thousand ஓடி இருக்குங்க. இது வந்து ஒரு delta variant, A C, power steering, power window, central lock, ரெண்டு air bag, A B S, inbuilt set வந்து இன்பில்ட் செட்டு வந்துருங்க. ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல்ஸ் வந்துடும். இது வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான செட். உட்கார்றதுக்கு அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கும், ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டிக்கு அபோவ் கிடைக்கும். வண்டி இன்டீரியர் பாருங்க, ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. நல்ல லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காரு. வண்டி சூப்பராக இருக்குங்க. நல்ல மெயின்டைன்டு காருங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஃப்ரண்ட் ரெண்டு டயர் வந்து செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. பேக் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குங்க. நல்ல ஒரு லக்ஸுரியான பூட் ஸ்பேஸோட நல்ல ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு காரு. நீங்கள் ஒரு ஒன் லேக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து லோன் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணலாங்க. ஒன் லேக் இருந்தால் நீங்கள் வரலாம். வண்டி நல்லாவே நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிப்பாங்க. எந்த டென்டோ ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் லோனே பண்ணலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் ஹவுசிங் போர்ட்லேருந்து தருமபுரி போ டுவர்ட்ஸ் தருமபுரி போகிற வழியில் ஃப்ளைஓவருக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும். நம்ம ஹோலி கிராஸ் ஸ்கூல் இருக்கும். ஹோலி கிராஸ் ஸ்கூல் தாண்டி லெஃப்டில் வந்து ஆதியூர் போகிற ரோட்டில் ஜங்ஷன்லேயே இருக்கும். ரைட்டில் போனீங்கன்னா மொளகரம்பட்டி, லெஃப்டில் போனீங்கன்னா ஆதியூர் நந்தனம் காலேஜ் போகிற ரோடு ரைட்டில், லெஃப்டில் வந்து ஆதியூர் போகிற ரோட்டில் அந்த கார்னர்லேயே இருக்குங்க நம்ம ஆஃபீஸு. நம்மளோட நம்பர் வந்து வீடியோவில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, பாருங்கள். நீங்கள் எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு லொக்கேஷனில் எதனா டவுட்னா மேப்பில் வந்து எலைட் கார்ஸ்ன்னு போட்டிங்கன்னா டைரெக்டாக நம்ம லொக்கேஷனுக்கு வந்துடுவீங்க. எதுவாக இருந்தாலும் எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க.